கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் பிரதீப் ரங்கநாதன். jayamravi, காஜல் அகர்வால், யோகி பாபு உள்ளிட்டோர் அந்த படத்தில் நடித்திருந்தனர். நைன்டிஸ் கிட் கோமாவுக்கு சென்று தற்காலத்துக்கு திரும்பினால் என்ன நடக்கும் என்பதை அடிப்படையாக வைத்து படம் உருவானது. அந்த படத்துக்கு ரசிகர்கள் டீசென்டான வரவேற்பை கொடுத்தார்கள். இதையடுத்து சில வருடங்கள் அமைதியாக இருந்த பிரதீப் ரங்கநாதன் தான் இயக்கிய குறும்படத்தை டெவலப் செய்து லவ் டுடே படத்தை இயக்கினார். ஏஜிஎஸ் நிறுவனம் படத்தை தயாரிக்க யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க இவானா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இயக்குனர் பிரதீப் ரங்கநாதனே இதில் கதாநாயகனாகவும் நடித்தார். இந்த படம் அவர் கதாநாயகனாக அறிமுகமாகிய முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. படம் திரையரங்குகளில் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. அப்படி நடித்த பொழுது எதிர்பார்க்காத அளவிற்கு வசூல் அளவிலும் ஹீரோவுக்கான லுக்கும் இவரிடம் இருக்கிறது என்று ரசிகர்கள் பலரும் இவரை தூக்கி வைத்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் தற்போது இயக்குனர் பாதையை விட்டு வெளியே வந்துவிட்டார். இவருடைய முழு கவனமும் ஹீரோவாக படங்களில் நடிப்பதில் மட்டுமே இருக்கிறது. அதற்கேற்ற மாதிரி சில இயக்குநர்களும் இவரை தேடி வாய்ப்புகளை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் முதலில் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகிவிட்டார். இவர்கள் காம்போவில் எல் ஐ சி படம் உருவாக போகிறது. அடுத்ததாக ஓமை கடவுள் படத்தை எடுத்த அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் நடிக்க போகிறார். அதன் பின் மறுபடியும் விக்னேஷ் சிவன் கூட்டணியில் ஒரு படத்தில் இணைய போகிறார். அடுத்ததாக இவரை ஒரு படத்தை இயக்கி அதில் ஹீரோவாகவும் நடிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட லவ் டுடே படத்தை போல இப்படத்தை தயாரிப்பதற்கு ஏஜிஎஸ் நிறுவனம் ஓகே சொல்லியிருக்கிறது. இப்படி ஹீரோவாக ஜொலிப்பதற்கு படத்தில் நடிப்பதை மட்டுமே கவனம் செலுத்துவதால் இனி மற்ற நடிகர்களுக்கு இயக்குநராக மாற மாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அது vijay படமாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் சரி, என்னுடைய பதில் இதுவாக தான் இருக்கும் என்று தென்னாவட்டாக சொல்லும் அளவிற்கு உச்சக்கட்ட தலைக்கணத்தில் ஆடி வருகிறார். இவரை பொறுத்தவரை எப்படியாவது vijay வைத்து ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதாக தான் கூறியிருந்தார். இது சம்பந்தமாக விஜயிடமும் கதை சொல்லி கொஞ்சம் டைம் கேட்டிருந்தார். இதற்கிடையில் பட வாய்ப்புகள் இவரை தேடி குவிந்து வருவதால் எல்லாத்தையும் மறந்துவிட்டு ஹீரோவாக ஜொலிப்பதற்கு ஆசைப்பட்டு விட்டார். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் இவர் நடித்த லவ் டுடே படம் ஹிட்டானது என்பதற்காக மட்டுமே. உச்சாணி கொம்பில் இருந்து ஓவராக ஆடுகிறார் என சினிமா வட்டாரத்தில் பேசி வருகின்றனர்.